அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 18/9/2024 கூத்தாநல்லூரில் நடைபெற்ற மீலாது விழாவுக்காக வெளியிடப்பட்ட சிறப்பு மலருக்காக எழுதிய கவிதை. ரௌழா ஷரீஃபின் வாசலிலே. ரௌழா ஷரீஃபின் வாசலில் குவியல் குவியலாய் இதயங்கள். ரௌழா ஷரீஃபின் வாசலில் குவியல் குவியலாய் இதயங்கள். ஹாஜிகள் ஜியாரத்தை முடித்து தங்கள் உடைமைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு உள்ளங்களை அங்கேயே விட்டு சென்றதால் தரை மீன்களாய் அவை தவித்து தத்தளித்து கிடக்கின்றன. ஹாஜிகள் ஜியாரத்தை முடித்து தங்கள் உடைமைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு உள்ளங்களை அங்கேயே விட்டு சென்றதால் தரை மீன்களாய் அவை தவித்து தத்தளித்து கிடக்கின்றன. மன்சூர் ஹல்லாஜின் குருதி அனல் ஹக் அனல் ஹக் என முழங்கி துடித்தது போல முஹம்மத் முஹம்மத் என அவை முழக்கமிட்டு கிடக்கின்றன. ரவுதாவில் மட்டுமல்ல, ரவுதாவில் மட்டுமல்ல, மதீனாவின் தெருக்களில், வீதிகளில், மாடங்களில், ஆகாயத்தில் எங்கெங்கும் இதயங்களின் அணிவகுப்பு. ரவுதாவில் மட்டுமல்ல, மதீனாவின் தெருக்களில், வீதிகளில், மாடங்களில், ஆகாயத்தில் எங்கெங்கும் இதயங்களின் அணிவகுப்பு. இறந்தவர், வாழ்பவர், வந்தவர், வராதவர் என கூட்டம் கூட்டமாய் திரள்வதால் ஒரே நெரிசல். மதீனாவின் கொள்ளளவுதான் எவ்வளவு, மதீனாவின் கொள்ளளவுதான் எவ்வளவு. சலவாத்தையும் சலாமையும் கஸ்தூரி தட்டுகளில் ஏந்தி செல்லும் வானவர்களின் அணிவகுப்பு மதீனாவில். சலவாத்தையும் சலாமையும் கஸ்தூரி தட்டுகளில் ஏந்தி செல்லும் வானவர்களின் அணிவகுப்பு. நேரமில்லாத நேரத்தில் மலக்குகளும் மனிதர்களும் ஒரே நேரத்தில் ஒலிப்பதால் சலவாத்துக்கு ஓய்வு இல்லை. 0 ஹவர்ஸ் என சொல்லுகின்றோம் அல்லவா? அவர்களுக்கு நேரம் நமக்குத்தான் 24 மணி நேரம், அவர்களுக்கு நேரம் காலமெல்லாம் கிடையாது. மலக்குகளுக்கு நேரமில்லாத நேரத்தில் மலக்குகளும் மனிதர்களும் ஒரே நேரத்தில் சலவாத்தை ஒலிப்பதால் சலவாத்துக்கு ஓய்வில்லை. குர்ஆன் ஓதுவது சலிப்பு தராதது போல சலவாத்து ஓதும் போதும் சலாம் கூறும் போதும் சலிப்பு ஏற்படுவதில்லை.
மக்காவில் மண்ணில் பிறக்கிறது ஜம்ஜம். மக்காவில் மண்ணில் பிறக்கிறது ஜம்ஜம். மதீனாவில் கண்ணில் கசிகிறது ஜம்ஜம். மதீனாவில் கண்ணில் கசிகிறது ஜம்ஜம் ஊற்று. ஏந்திய கரங்களை வெறுமனே அனுப்ப வெட்கமாம் இறைவனுக்கு. ஏந்திய கைகளை வெறுமனே அனுப்ப வெட்கமாம் இறைவனுக்கு. ஏன் நாயகத்துக்கும் நாண உணர்வு உண்டல்லவா? நாயகத்துக்கும் நாண உணர்வு உண்டல்லவா? எத்தனை பேர் ரவுதாமின் நின்று என்னென்ன கேட்டாலும் அனைவருக்கும் நிறைவேறுகிறது ஆசைகள், கோரிக்கைகள். எத்தனை பேர் ரவுதா முன் நின்று என்னென்ன கேட்டாலும் அனைவருக்கும் நிறைவேறுகிறது ஆசைகள், கோரிக்கைகள். வழக்கை தருவது இடக்கை அறியாதது போல, வழக்கை தருவது இடதுகை அறியாதது போல, அருகருகே நின்றிருந்தாலும் ஒருவர் பெறுவதை இன்னொருவர் அறிவதில்லை. ஒருவர் பெறுவதை இன்னொருவர் அறிவதில்லை. ஒரு மிட்டாய் சாப்பிடும் போதே அடுத்த மிட்டாய்க்கு ஆசைப்படும், ஒரு மிட்டாய் சாப்பிடும் போதே அடுத்த மிட்டாய்க்கு ஆசைப்பட்டு கை நீட்டும் குழந்தைகள் போல் அடுத்த ஆண்டு மீண்டும் மதீனா வருவதற்கு மனதிற்குள் திட்டமிடும் ஹாஜிகள். அங்கே தங்கள் காலத்தில் பிறக்கவில்லையே, தங்கள் காலத்தில் பிறக்கவில்லையே என தவிக்கும் மூமின்களின் நெஞ்சங்கள் காலத்தை துளையிட்டு தங்கள் அருகே வந்துவிட முடியாதா என தாழாத ஏக்கம். தங்கள் திருமுகம் நேரில் காண மஹ்ஷர் வரை காத்திருக்க வேண்டுமா? யா ரசூலல்லாஹ், தங்கள் திருமுகம் நேரில் காண மஹ்ஷர் வரை காத்திருக்க வேண்டுமா என மாபெரும் மலைப்பு. விருந்துக்கு முன்னர் இலையில் கொஞ்சம் இனிப்பு பரிமாறுவது போல, விருந்துக்கு முன்னர் இலையில் கொஞ்சம் இனிப்பு பரிமாறுவது போல, மறுமைக்கு முன்னர் தங்கள் திருவதனத்தை கனவில் ஒருமுறை காட்டுங்கள் யா ரசூலல்லாஹ். விருந்துக்கு முன்னர் இலையில் கொஞ்சம் இனிப்பு பரிமாறுவது போல மறுமைக்கு முன்னர் தங்கள் திருவதனத்தை கனவில் ஒருமுறை காட்டுங்களேன் யா ரசூலல்லாஹ்.